நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நானும் வந்து சில பிரச்சனைகள், அதனால் வந்து இப்போ வந்து எங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறேன். மிக சக்தி வாய்ந்த கோயிலாக. அந்த கோயில் வந்து எங்கன்னாச்சுன்னா, சிவபெருமான் வந்து முத முதல்ல வந்து வந்து உதயமான இடமா அந்த கோயில் சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரே பிரச்சனை. ஒரு இடம் வாங்கினேன் பார்த்தீங்களா, அதில் சில பிரச்சனை. தென்னங்கன்று கின்னங்கன்று எல்லாமே வச்சேன். அதில் சில பிரச்சனையில் வந்து மற்ற வந்து அந்த தென்னங்கள்லாம் பிடுங்கி போட்டாங்க. அந்த ஒரு வேதனையில் 2 நாளாக பிரச்சனை. ரைட்டு, அது என்ன காரணம் தெரியல. அந்த பிரச்சனை எனக்கு தான் புதுசு புதுசாக பிரச்சனை வருது. அப்படி டப்பு டப்புன்னு காளா மாதிரி முளைக்கி, என்னன்னு தெரில. 2-3 நாளாக ஒரே பிரச்சனை. அதனால் அப்படியே ரூம்லேயே கிடந்துட்டேன், வீட்டிலேயே கிடந்துட்டேன். வீட்டில் சாப்பிட்டு வாங்கிட்டு அப்படியே ஒரு பிரச்சனை கிடந்துட்டேன். அது போக என்னென்னா, சென்னைக்கு நினச்சேன். சென்னையில் வந்து மக்களுக்கு எல்லாம் செய்யணும், என்னால் என்ன செய்யணும்னு சொல்லி நானும் சென்னைக்கு கிளம்புன்ட்டு இருந்தேன். ஒரு இடம் பிரச்சனை வந்துட்டு, அந்த பிரச்சனைனால ஒரு 2-3 நாள் இதாகிட்டு. ரைட்டு, சந்தோஷம். எல்லாருமே நல்லா இருக்கணும், வாங்கணும். ஏன்னா சென்னையில் இருக்கிற மக்கள் நமக்கு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி கோயிலுக்கு போகிறேன். நம்மளுக்கு தான் பிரச்சனை வந்தாலும் அந்த கோயில் குளத்துக்கு போய் அந்த பிரச்சனையை தீர்க்கணும். அந்த கோயிலை காமிக்க பாருங்கள். ரைட்டு. அசரமாண்டான் GP G G GP G G G GP அசரமாண்டான் GP அசரமாண்டான் GP. ஏ ஜிபி முத்து, உன் வாயை பொத்து. ராமநாதபுரம் என்ன?
தெரியல, செய்யதம்மாள் காலேஜ்.
எங்கே இருக்காரு?
இங்கே தான்
கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ சிக்கல் ஊருக்கு வந்திருக்கோம். அது ஆனந்த் சொல்கிறேன், சிக்கல் வந்தாச்சுங்க. நீ என்னைக்கு என் கூட வந்தியோ அன்னைக்கு எனக்கு ஆரம்பிச்சது சிக்கல்.
பிறக்கும் போதே எல்லாத்துக்கும் ஆரம்பிச்சிட்டு.
ஆ என்னது?
ஒன்றும் இல்லை. நீங்க பிறக்கும் போதே ஆரம்பிச்சிட்டு சிக்கல்.
ஆ, நீ என்னைக்கு வந்தியோ, பாட்டி தூக்கிறாதப்பா பாட்டி. அது என்னைக்கு வந்தியோ அன்னைக்கு சிக்கல் ஆரம்பிச்சிட்டு எனக்கு. அதான் சொல்கிறான்.
திருச்செந்தூர்ல டைரக்ட் பஸ் இருக்கா?
ஆமாம், என்னதானே இருக்கு.
திருச்செந்தூர் போட்டு இருக்காது.
அதான் இருக்கு, ராமேஸ்வரத்துக்கு இருக்குல்ல.
ஆ சரி, கோயிலுக்கு போய் சாமியை காமிக்க பாருங்க.
திருச்செந்தூர் ராமேஸ்வரம், திருச்செந்தூர் ராமநாடு,
நீங்கள்
வேற ஒரு மாதிரி ரூட் போட்டு பார்த்தேன்.
தண்ணி அவ்வளோ வெள்ளையாக கிடக்கு. ஆனந்த குளிக்கியா?
இந்த மண்ணுக்கு அப்படிதான் இருக்கும்.
ஆ, தண்ணிக்கு அவ்வளோ சங்கடம் என்னங்க
இந்த மண்ணுக்கு அப்படிதான் இருக்கும்.
வா.
பாருங்க. கோயில் வந்தாச்சு. தெளிவெளி என்ன?
இடம் மங்கள தான் இருக்கு.
ஓ, இது
அது கண்ணு கொஞ்சம் மங்களா இருக்கு.
பனிமூட்டமாக
கிலோமீட்டர் சரியில்லை.
கிளைமேட்டு கிளைமேட்டு கிளைமேட்.
கிளைமேட்டு.
கிலோமீட்டர் ஒரு மாதிரி இருக்குல்ல. கோபுரம். ரைட்டு, கோயில்கிட்ட வந்தாச்சு. ஓ, கோயில் 2 கோபுரம் இருக்குண்ணே.
ஆமாம்.
இது என்ன கோபுரம்? அது என்ன கோபுரம்?
இது பெரிய கோபுரம், அது சின்ன கோபுரம்.
இல்லை இல்லை, இது அம்மனுக்கு.
வாயில வாயில குச்சி பத்துக்காம உங்களுக்கு.
ஆனந்த் யாருங்க? இல்லை ஜிபி முத்து நீங்கள் தானா?
ஆனந்த் அண்ணன் வீடு எடுக்கிறதுன்னா ஆனந்த். ஆ
புத்தகம் ஆரம்பம்.
அதான் கோயிலுக்கு வந்தோம். என்ன கோயில் பேர் சொல்லல, உத்தரகோச மங்கை
மங்களநாத சுவாமி.
மங்களநாத சாமி கோயிலுக்கு வந்து வந்துருங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷம் சொன்னாங்க. அதான் ஊர்லேருந்து கோயிலுக்கு பார்க்க வந்தேன். அந்த கோயிலை காமிக்க பாருங்க. இங்கே பிள்ளையார் இருக்காரு, ரொம்ப விசேஷமான பிள்ளையாரா கும்பிட போகிறோம். வாங்க பாருங்க.
முதல் முதல் சிவன் கோயில்.
முதல் சிவன் கோயிலா?
உலகத்தில் முதல் சிவன் கோயில்.
கோயிலுக்கு வந்தோம் பார்த்துருங்க. என்னென்னாச்சுன்னா இங்கே வந்து சிவன் கோயில் வந்து மொத சிவன் கோயில் தோணுன இடம். இந்த கோயிலை காமிக்க பாருங்க. ஆனந்த், இந்த கிளிக் வேணுமா ஆனந்த் உனக்கு?
நல்லா தான் இருக்கு.
ஆ, கிளிக் வேணுமா உனக்கு?
அதான் ஆனந்த கேட்டேன், கிளிக் வேணுமா விளாடறதுக்கு நைட்டு அப்படின்னு.
போயிட்டு கோயில் சாமி வந்து வாங்க. நான் உள்ள கோயிலுக்குள்ளே போகிறப்போ
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேமராலாம் பார்க்க மாட்டாங்க, உள்ளே தானே எடுக்க முடியும், அவங்க சொல்லுவாங்க அவ்வளோதான்.
இதுதான் கன்னி மூல கணபதி. ஆனந்துக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிக்குன்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன். முடியட்டுமா?
சரி முடியட்டும்.
சீக்கிரம் முடிச்சிடும். ரெண்டா முடியும்.
ரெண்டா?
கூட ரெண்டு சேர்த்துக்கியா?
ஒன்றுக்கே எப்படின்னு பார்ப்போம். இது ரெண்டு பேரும் முடியும் அவ்வளோ இருக்கு.
ரெண்டு பேரும் ஆடி மொத்தமான ஒன்றா எடுத்துட்டிங்கன்னா நல்லா
கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ பொறி வந்தோம், ஆனால் போட முடியல, இருட்டா இருக்கு. என்ன போடுவோம், ஆனால் தெரிய மாட்டேங்குது.
போடுங்க, நேரம் உள்ளதான் விழுவோம்.
எனக்கு எட்ட மாட்டேக்க.
போடுங்க போடுங்க, வரும் வரும். அது யூசி போடணும், நான் போடுற மாதிரி அந்த மாதிரி.
வீசி போடணுமா?
ஆமாம், அப்படி போடுங்க.
ரெண்டு
உனக்கு இல்லை, மீனுக்கு.
என்ன பண்ணுவான் இருக்கு.
ஆமாம்,
அவன் அதுக்கு தான் ரெண்டு வாங்கினேன், அவன் சாப்பிட்லான்ட்டு. நீங்கள் ரெண்டையும் போடுறீங்க.
மீனே வரல.
நீ தூங்கிருமுண்ணே, காலைல வந்து சாப்பிடணும்.
வரும் வரும்.
காலையில வந்து சாப்பிடணும் தெரியுமே.
மீன் தூங்காது தெரியுமா? மீன் தூங்கி இருக்குமா?
நீங்க தேடுது இல்லை, அதனால சொல்றேன். நாங்கள்
நல்ல கலரா இருக்கல வீடியோல.
நண்பர்களே, சாமி கும்பிட்டாச்சு. என்னது மங்களேஸ்வரர் கோயிலுக்கு வந்தோம். உத்தரகோசமங்கைன்னு ஊருக்கு வந்திருக்கோம். வந்து இப்போ அங்கே வாங்க வாங்க கோயிலை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே நடராஜ சாமி இருக்காங்க. அதை பார்த்துட்டு அதை போடுறோம் பாருங்க.
இருங்க இருங்க இருங்க, வீடியோ முடி.
ஏறலாமா? ஏறலாமா?
ஏறலாமா?
இரு இரு இரு.
அப்படியே ஆனந்த நைட்டு சொல்ல கூட எடுப்பார் பாரு சூப்பரா.
ஆனந்த வா லுக்கு நில்லு. நடராஜ சிலையை பார்த்தீங்களா? எப்படி சொல்ல
சாமி சிலை.
ரைட்டு, இந்த கோயிலுக்கு வந்தால் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது சாமி. இந்த அண்ணனை காமிக்கணுன்னாங்க. கொஞ்சம் போதுமாண்ணே? ரைட்டு, இந்த கோயிலுக்கு இருந்தால் எல்லாருமே ஐயப்ப சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு என்ன வீடியோ சொன்னாங்க. ரைட்டு, இல்லை சந்தோஷம். ரைட்டுண்ணே. நல்லா சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டு வந்து இப்போ வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து இப்போ ஊர் கிளம்பியாச்சு. அதேமாதிரி எல்லாருமே வாங்க. இந்த கோயிலுக்குடைய இதை வந்து நான் வந்து இதில் போடுறேன். சாமியை பாருங்கள், சரிங்களா? சாமி காட்டுறேன். கோயில் எந்த ஊருன்னு சொல்லி எல்லாமே நான் அதில் போடுறேன் பாருங்கள். இப்போ நான் சாமி கும்பிட்டு வெளியே கிளம்புறோம். வா, ரொம்ப விசேஷமான கோயில்.
அந்த.